ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 72 காய் சம்திங் வந்து நம்ம வந்து காய வச்சுருந்தோம். அந்த காய வச்ச எண்ணெயை தான் இன்றைக்கி வந்து எண்ணெய் ஆட்ட போகிறோம். சரி வாங்க, எப்படிலாம் எண்ணெய் ஆட்டுறாங்க, சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படின்றதான் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சிருக்கும், டவுனில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி வாங்க, யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எங்கே போகிறோம், எப்படி ஆட்டுறோம், எப்படிலாம் ஆட்டுறாங்க, என்னென்ன பொருள்லாம் போடுறாங்க அப்படின்னு தெரியும். நம்ம வந்து 72 காய் உடச்சி காய வச்சதில் வந்து ஒரு 8 கிலோ வந்து தேங்காய் இருக்குது. நம்ம ஏன்னா நம்ம வீட்டில் முன்னாடி இருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இட்லி பொடி வாங்குற வச்சுருந்தோம் இல்லையா, விற்றோம் இல்லையா, அதில் உள்ள எடை மிஷின் வந்து இருந்துச்சு. அதில் வந்து வெயிட் போட்டு பார்த்தோம், 8 கிலோ இருந்துச்சு. சரி போகலாம், ஆட்ட போகலாம் அப்படின்னு. இப்போ வந்து மணி 11:30 ஆயிடுச்சு. 12:30க்கு போகலாம் அப்படின்னு. ஏன்னா 12:30க்கு பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் விட்டுரும், தர்ணீஸ்க்கு சாப்பாடு டைம் விட்டுரும். தர்ணீஸ் சாப்பாடு ஊட்டிட்டு தியாவையும் கூட்டிக்கிட்டு நம்ம போகலாம். ஏன்னா அங்கே போய் ஆட்டுறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அந்த பாப்பாவை இங்கே வந்து கூப்பிட முடியாது இல்லையா, லேட் ஆகிடும். அதனால் கூட்டிகிட்டு போயிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால் போகலாம் வாங்க. இங்கே தெரியுது இல்லையா போர்டு, இங்கே தான் வந்திருக்கோம். நரியங்காட்டுக்கு தான் எண்ணெய் ஆட்ட வந்திருக்கோம். சரி வாங்க, எங்கள் அத்தை நான் தியா எல்லாம் வந்துட்டோம். சரி வாங்க, போயிட்டு ஆட்டை கொடுப்போம், என்ன எப்படி ஆட்டுறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதான் நம்மளோட கொப்பரை, நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி வாங்க, உள்ளே ஏன்னா பேசினா சத்தம் கேட்காதுல்ல, அதனால தான் வெளியவே பேசிட்டு போகிறேன். வாங்க எடுத்துகிட்டு போவோம். 8 300 இருக்குது, பைய 300 கிராம் இருக்குது. அதனால் 8 கிலோ தான். பாப்பா இங்கே இருக்கா. இங்கே தான் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மாவெல்லாம் வந்து அரைச்சிருக்கோம். இதில் தான் அரைப்பாங்க. பாப்பா தண்ணி குடிக்கணும்னா அதனால் வெளியே வந்திருக்கோம். இந்த செம்பில் பிடிச்சி குடுறா, புடியேன், இதை மோந்து குடிப்போம். இந்தா, இங்கே தான் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கெலாம் மாவு அரைச்சிருக்கோம். நானும் செல்வாலாம் வந்து கூட அம்மாவுக்கும் கொஞ்சம் நானும் குடிச்சுக்கிறேன். தண்ணி குடிச்சிட்டேன். சரி வாங்க உள்ளே போகலாம். இதில் போட்டிருக்காங்க பாருங்க, flower oil rice mill, Nariyangadu, Trichy Tambaram. மிளகாய், மல்லித்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அரிசி, கோதுமை, எள், கடலை, தேங்காய் எண்ணெய், தேங்காய் இதெல்லாம் சிறந்த முறையில் அரைச்சி தருவாங்களாம். சரி வாங்க போவோம் உள்ள. பாருங்க, கலாமில் தான் நம்ம வந்து அரைக்க வந்திருக்கோம். பாருங்க புண்ணாக்கு.
இந்த மாதிரி முழுசு முழுசாக கொண்டு வரக்கூடாதான், பார்த்துக்கோங்க. இது மாதிரி உடச்சி போடணும். எனக்கு எங்கள் அத்தைக்கு வேலை. எங்கள் அத்தை இன்ன வரைக்கும் வீட்டில் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தை தேங்காய் எண்ணெய் ஆட்டியிருக்காங்களாம். ஆனால் இப்படி தான் ஆட்டியிருக்காங்க, முழுசாக தான் கொண்டு போவாங்களாம். நம்மளோட எண்ணெயெல்லாம் எடுத்து கொட்டுறாங்க. இப்போ புண்ணாக்கு போடுறாங்க. போட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 8 கிலோ கொப்பரை கொண்டு போனோம். 8 கிலோ கொப்பரைக்கு வந்து 4 லிட்டர் வந்து எண்ணெய் கிடச்சிருக்கு. இது நல்லா தெளிஞ்சிச்சு அப்படின்னா பியூரான தேங்காய் எண்ணெய் கிடச்சிரும். அது இப்போ ஆட்டுனால எல்லாம் நொர நொறையாக இருக்குது. வெயிலில் ஒரு 2-3 நாளைக்கு வச்சு எடுத்தோம்னா சூப்பரான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து தேங்காய் ஆட்டுவாங்க, தேங்காய் எண்ணெய் ஆட்டுவாங்க, தேங்காய் எண்ணெய் இப்படி தான் ஆட்டுவாங்க. இது கூட வெல்லம், எலும்புச்சம்பழம் இப்படிலாம் வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் எதுவும் கொடுக்கல. அவங்க வச்சுருந்த புண்ணாக்கு வேறு வச்சுருந்தாங்க. அந்த புண்ணாக்கையும் சேர்த்து அதில் போட்டு அரைச்சி எடுத்துட்டாங்க. 8 கிலோ கொப்பரை கொண்டு போய் 4 லிட்ரு தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு தடவை நம்ம தேங்காய் எண்ணெய் அரைச்சி எடுத்திருக்கோம், தேங்காய் எண்ணெய் ஆட்டி எடுத்திருக்கோம். ஸோ ஓகே, இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.